நாள் இந்த நாள் இல்லையா? தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் சங்க கலைஞர் சங்கத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் முதற்கண் நான் வருக வருக என வரவேற்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் காலையில பிள்ளைங்க நல்லா பெற்றோர்கள் கூட்டு வர்றதும் ஆசிரியர்கள் அதை வந்து உறுதிப்படுத்துறதும்.
இன்னைக்கு வர சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினைச்சு எங்களை மனசுக்குள்ள திட்டாதீங்க. குழந்தைங்கள் வந்து வீடு, பள்ளிக்கூடம், இந்த ரெண்டும் தான். முதல்ல வீடு, பள்ளிக்கூடம், இது போக எங்கன்னா டியூஷன் போவீங்க. இதை தவிர மூணாவது ஒரு இடம், மூன்றாம் வெளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் வேணும். இந்த சமுதாயத்தோட தொடர்ந்து இருக்க தொடர்பு பற்றி கொள்ளக்கூடிய ஒரு இடம். அதை கூட இந்த சிறார் எழுத்தாளர் சங்கமாக கூட வச்சுக்கிடலாம் நீங்க
மின் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சாம். மீனான்னு ஒரு பிள்ளை, அந்த அவங்க வீட்டில் மட்டும் மின் விளக்கு எரியலையாம். ஏன்னா அவங்க வீட்டில் வந்து மின்சார வசதி இல்லையாம். அதனால அவள் வந்து வீட்டு பாடம் எழுத வந்து அவள் ஃப்ரெண்டு ரேகா வீட்டுக்கு போவாளாம். அங்கே உள்ள ஒரு செஸ் போர்டில் அவள் செஸ் கற்றுக்கொண்டாளாம். மாவட்ட அளவில் செஸ் போட்டி நடந்துச்சாம். அதில் கலெக்டர் கையால் மீனா வந்து பரிசு வாங்கினாளாம். அன்று இரவு அவளுக்கு ஏதோ சத்தம் கேட்டுச்சாம். அவள் என்ன சத்தம்னு எந்திச்சு பார்க்கையில செஸ் போர்டில் உள்ள கருப்பு ராஜா துள்ளி குதித்து வந்தானா. அதுக்கப்புறம் மீனாவுக்கு வந்து கருப்பு ராஜா வந்து ஹாய் சொன்னானா. நீ பயப்படாத என்னை பற்றி அப்படின்னு சொன்னானா. உனக்கு பேச முடியுமான்னு கேட்டானா. பேசுவேன், ஆடுவேன், எல்லாமே செய்வேன்னு சொன்னானா. அதுக்கப்புறம் கருப்பு ராஜா வந்து மீனாட்ட கேட்டானா, உன் ஆசை என்னது அப்படின்னு கேட்டானா. எனக்கு வந்து வானத்தில் பறக்கணும் அப்படின்னு ஆசை அப்படின்னு சொன்னாலாம் மீனா. அதுக்கப்புறம் அந்த பரிசு வாங்கின செஸ் போர்டில் மீனா வந்து கருப்பு ராஜா உட்கார வச்சானா. உட்கார வச்சு கருப்பு ராஜா வந்து சொங்கின்னு வானத்தில் பறந்தானா. கருப்பு ராஜாவை வந்து மீனா வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டானா. அதுக்கப்புறம் உனக்கு ரெண்டாவது ஆசை என்னதுன்னு கேட்டானா. நான் சேமியா ஐஸ் மட்டும்தான் சாப்பிட்ருக்கேன், வேறு எந்த ஐஸும் சாப்பிட்டது இல்லைன்னு சொன்னானா. எனக்கு சாக்லேட் ஐஸ் இப்போ வேணும்னு சொன்னானா. உடனே ஒரு ஐஸ் பெட்டியை வர வச்சானா கருப்பு ராஜா. அதுக்கப்புறம் உனக்கு என்ன ஐஸ் வேணுமோ எடுத்து சாப்பிடுன்னு சொன்னானா. அதுக்கப்புறம் மூன்றாவது ஆசை என்னதுன்னு கேட்டானா. நீ வந்து எங்கள் வீட்டிலையே இருக்கணும், என் நைட்டானவரை எங்களுக்கு வெளிச்சம் தரணும்னு சொன்னானா. சரி உன் ஆசை நிறைவேறன்னு சொல்லிட்டு கருப்பு ராஜா மறந்துட்டானா. நன்றி, வணக்கம்.
அப்படின்னு சரிதா ஜோங்கிறவங்க எழுதின கதையை இப்போ நம்ம கிட்ட சொல்ல போறாங்க. கேட்போமா?
ஒரு ஊரில் ரோஹிணின்னு ஒரு பெண் இருந்தாளாம். அவள் வீட்டு பக்கத்தில் பெரிய வேப்ப மரம் இருந்துச்சாம். இந்த வேப்ப மரத்தில் அவள் லீவ் அப்பம்லாம் போய் விளாடுவாளாம். ஞாயிற்றுக்கிழமை பள்ளி விடுமுறை விட்டாங்களாம். அவள் வேப்ப மரத்துக்கு விளையாட கிளம்பிக்கிட்டு இருக்கையில அவங்க அம்மா எங்கே போகிற ரோஹிணி அப்படின்னு கேட்டாங்களாம். எம்மா நான் விளாட போகிறேன் அப்படின்னு அவங்க அம்மாட்ட சொன்னாளாம். விளாடக்கூடாது போய் படி அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவள் வருத்தத்தோட எல்லாரும் விளையாடையில அவளை மட்டும் படிக்க சொன்னோடனே வருத்தத்தோட போய் ஒரு மரத்தில் போய் உட்காந்தாளாம். உட்காரையில் அந்த மரத்துக்கு மேலே ஒரு கிளி இருந்துச்சாம். அந்த கிளி அவளையே பார்த்துக்கிட்டே இருந்துச்சாம். என்னாச்சுமா ரோஹிணின்னு மெல்ல விசாரிச்சிச்சு. என்னாச்சுமா ரோஹிணி கவலையாக இருக்க அப்படின்னு சொல்லிச்சாம். உடனே எனக்கு பள்ளிக்கூடமே போக பிடிக்கலை, எழுதுபடி எழுதுபடின்னே சொல்லுதாங்க, அதுவும் பிடிக்கலை. எங்கள் அம்மா படி அதுக்கப்புறம் வீட்டு வேலை செய்ய பழகுங்காங்க, அதுவும் பிடிக்கலை. எங்கள் அப்பா இந்த கிளாஸுக்கு போ அந்த டியூஷனுக்கு போ அப்படிங்காங்க, அதுவும் பிடிக்கலை அப்படின்னு சொன்னான். உங்களை மாதிரியே நானும் ஜாலியாக பறக்கணும், ஜாலியாக இருக்கணும், அதான் என் ஆசை அப்படின்னு ரோஹிணி சொன்னான். உடனே கிளி யோசிச்சிச்சு. யோசிச்சுட்டு நீ கிளியாக மாறினா எங்களுக்கு பிரச்சனையே அப்படின்னு சொன்னுச்சு. உங்களுக்கு என்ன பிரச்சனை, நல்லா ஊர் சுற்றுறீங்க, நல்லா ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே கிளி வந்து பறந்து வந்து அவள் மண்டையில் லேசாக ஒரு கொத்து கொத்திருச்சு. கொத்தவும் அவளுக்கு சடார்னு ரெக்கை முளைச்சிருச்சு. ரெக்கை முளைக்கவும் நானும் கிளியாக மாறிட்டேன், நானும் கிளியாக மாறிட்டேன்னு சொல்லிக்கிட்டே வானத்தில் பறந்தா. கிளியும் ரோஹிணியும் உயரத்தில் பறந்தாங்க. பறந்துட்டு ஒரு மரத்தில் உட்காந்தாங்க. ரோஹிணி அவ்வாடிக்கு உட்காந்துட்டா. கிளி வந்து நாலு பக்கமும் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. பார்க்கவும் அதை ரோஹிணி கவனிச்சா. கவனிச்சுட்டு யாரை கிளி நீ சுற்றி சுற்றி தேடுத அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கையில கீழேருந்து யாரோ அவங்க மேலே கல்லை தூக்கி எறிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து கிளி பார்த்துருச்சு. பார்த்த பிறகு ஒரு கல் வந்து ரெக்கையை ரோசிட்டு போயிருச்சு. ரோசிட்டு போகவும் கிளி கத்துனுச்சு, சத்தம் போட்டுச்சு. சத்தம் போடவும் ரோஹிணி சீக்கிரம் வர, ரோஹிணி சீக்கிரம் வர அப்படின்னு சொல்லிச்சு கிளி. உடனே ரோஹிணியும் கிளியும் பறந்துட்டாங்க. ரோஹிணி சொன்னால் கொஞ்சம் அசந்தா அவ்வளோதான், அந்த கல் நம்மளை பதம் பார்த்துருக்கும் அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு ஆமாம் அப்படின்னு கிளியும் சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறுபடியும் பறந்துட்டாங்க. பறந்துக்கிட்டு இருக்கையில் ஒரு கொய்யா தோப்பு வந்துச்சு. அந்த கொய்யா தோப்பில் பழுத்த பழமாக பார்த்து கிளியும் ரோஹிணியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில் தோட்டக்காரங்க பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு தோட்டக்காரன் கல்லை எடுக்கையில் கிளி வந்து கவனிச்சிருச்சு. கவனிக்கவும் ரோஹிணி சீக்கிரம் வர, ரோஹிணி சீக்கிரம் வரேன்னு சொல்லிச்சு. உடனே ரெண்டு பேரும் பறந்துட்டாங்க. பறந்துட்டு நல்ல வெயில் அப்படின்னு சொல்லிச்சு ரோஹிணி. கிளி சொல்லிச்சு. கிளி சொல்லவும் சரி ஆமாம் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு தண்ணி துவைக்க ஆரம்பிச்சிருச்சு. கொய்யாப்பழம் சாப்பிட்டு வெயிலுக்கும் தண்ணி துவைக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி துவைக்கவும் ரொம்ப நேரம் தேடினாங்க, எங்கேயுமே கிடைக்கல. கடைசியில் ஒரு கலங்கிய குட்டை கிடந்துச்சு. அதை போய் கிளி வந்து விறுவிறுன்னு குடிச்சிருச்சு. ரோஹிணி மனுஷினால அதை குடிக்காம சீ நாத்து சீ நாற்றம் எடுக்குது, நீ எப்படி கிளி இதை குடிக்க அப்படின்னு கேட்டுச்சு. கிளி சொல்லிச்சு, நாங்கள் நல்ல தண்ணிக்கு எங்கே போவ, எங்களுக்கு கிடைக்கிற தண்ணி தான் குடிப்போம், கேட்டாலும் கிடைக்காது, தேடினாலும் கிடைக்காது, அதனால் எங்களை கிடைக்கிற சாப்பாடு கிடைக்கிற தண்ணி குடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு கிளி சொல்லிச்சு. உடனே யோசிச்சிச்சு. ரோஹிணி வந்து யோசிச்சா. யோசிச்சுட்டு சரி கிளி நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ட்டா. ஆ சரி வா அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கையில, என் கூடு பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு ரெட்டு வா போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிச்சு கிளி. உடனே சரி வான்ட்டு ரெண்டு பேரும் கூட்டுக்கு போனாங்க. அந்த கூடு வந்து ஒரு மர பொந்தில் இருந்துச்சு. அந்த மர பொந்துக்குள்ளே ரெண்டு கிளி குஞ்சு இருந்துச்சு. இந்த ரெண்டு கிளி குஞ்சு பெரிய கிளி வரவும் அந்த கிளி காலை பிடிச்சிக்கிட்டு கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டுச்சு. சத்தம் போட்ட பிறகு அடுத்து ரோஹிணிக்கு வந்து இந்த கிளியை தொடணும்னு ஆசை. உடனே தொட்டு பார்த்து அதோட கொஞ்ச நேரம் விளாண்டா. விளாண்டுட்டு சரி வா போவோம் அப்படின்னு ரோஹிணி சொன்னா. கிளின்னு சொல்லிட்டு போவே இல்லை. கிளி வந்து கிளி குஞ்சு காதில் ஏதோ ஒன்று சொல்லிச்சு. அது ரோஹிணிக்கு புரியலை. புரியலோடனே சரி வா போன்னு போய்கிட்டு இருக்காங்க. பறந்துக்கிட்டு இருக்கையில ரோஹிணி கேட்டா, நீ என்னது கிளி குஞ்சு காதில் சொன்ன அப்படின்னு கேட்டா. நான் இரை தேட போனது கல் எறிஞ்சது அதை தான் சொன்னேன், நான் தினமும் இரை தேட போனதை சொல்லுவேன் அப்படின்னு சொன்னான். உடனே ஆ சரி அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பறந்துக்கிட்டு இருக்கையில ரோஹிணி வீடு வந்துருச்சு. வீடு வரவும் ரோஹிணி கிளி வந்து கீழே அவங்க வீட்டில் உட்காந்தா. உட்காந்து சின்ன பிள்ளை சிறுமி ரோஹிணியாக மாறிட்டா. மாறின பிறகு சரி அப்படின்ட்டு மாறிட்டா. என் போயிட்டு வா என் செல்ல கிளியே அப்படின்ட்டு கிளி அனுப்பிட்டு அவள் வீட்டுக்குள்ளே போனான். வீட்டுக்குள்ளே போய் பறவையாக இருந்தால் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது, நிம்மதியாக சாப்பாடு கிடைக்க மாட்டேக்கி, சுத்தமான தண்ணி கிடைக்க மாட்டேக்கி அப்படின்னு அவங்க அப்பாவும் அம்மாட்டையும் சொன்னான். அவங்க அப்பாட்டையும் அவங்க அம்மாட்டையும் சொன்னான். அவங்க அம்மா ஒரு யோசனை கொடுத்தாங்க. யோசனை கொடுக்கவும் மறுநாள் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். கிளம்பிட்டு ஒரு பவுலில் குருணரிசி, இன்னொரு பவுலில் சுத்தமான தண்ணி, ரெண்டையும் அவங்க வீட்டு பக்கத்தில் ஜன்னலில் வச்சுட்டு போயிட்டான். ஸ்கூல் போய்கிட்டு இருக்கையில ரோஹிணி ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளி பறந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த கிளியை அவளை பார்த்தா. அவள் பார்க்கையில அந்த கிளிக்கு பின்னாடி ஒரு கிளி கூட்டமே பறந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த கிளி கூட்டம்லாம் எங்கே போகுது அப்படின்னு திரும்பி பார்க்கையில அவங்க வீட்டு ஜன்னலை நோக்கி பறந்துக்கிட்டு இருந்துச்சு.
Very good.
வணக்கம். நான் இப்பொழுது ஒரு கதை கூற வந்துள்ளேன்.
முன்னால் வந்துட்டுமா?
நான் ICM நடுநிலை பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் க. சம்யுக்தா சம்ருதி. நான் இப்பொழுது குறும்புக்கார குட்டி குரங்கு என்ற தலைப்பில் ஒரு கதை கூற வந்துள்ளேன். ஒரு காட்டில் வந்து ஒரு குறும்புக்கார குட்டி குரங்கு இருக்குது. அது வந்து மரக்கிளையை விட்டு கீழேயே இறங்காதாம். மரங்களில் இருக்கும் அந்த தளிர்கள், காய்கள், பழங்கள், பூச்சிகள், புழுக்கள் இதைத்தான் சாப்பிட்டுட்டு அது வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அந்த வேற பறவைகள்லாம் அந்த கிளைகளில் உட்கார்ந்து இருந்தால் அங்கே போய் தாவி அதை வந்து விரட்டி விட்டுருமா. அந்த பறவைகள் வேற மரத்துக்கு போனாலும் அங்கேயும் போய் விரட்டி விட்டுருமா.
காலை வணக்கம். காலை வணக்கம்.
இந்த குறும்புக்கார குட்டி குரங்கோட அப்பா அம்மா வந்து, டேய், இது இந்த மரம், இயற்கை, வானம் எல்லாம், பூமி எல்லாம் எல்லோருக்கும் சொந்தமடா, அதனால் சண்டை போடாதே என்று எடுத்து சொன்னார்கள். ஆனால் அந்த குறும்புக்கார குட்டி குரங்கு வந்து கேட்கவே இல்லையா.
இந்த இலையுதிர் காலம் வந்தது. மரங்கள் வந்து இலைகளை உதிர்த்தன. அந்த மரங்களில் வந்து பூச்சிகள் இல்லை, காய்கள் இல்லை, பழங்கள் இல்லை, புழுக்கள் இல்லை, பூச்சிகள் இல்லை. இதெல்லாம் இல்லாமல் அது வந்து அந்த குறும்புக்கார குட்டி குரங்குக்கு வந்து ரொம்ப பசிச்சிச்சாம். அதால் சாப்பிடவே முடியல. கீழே பார்த்தா எறும்புகளும் அணில்களும் கொட்டை தானியத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சாம். அதை பார்த்து கீழே வந்து இறங்கி ஒரு தானியத்தை எடுக்க கை நீட்டியதாம். அப்போ வந்து ஏ எடுக்காதே, இது என்னுடைய ஏரியா என்று எறும்பு வந்து கத்துனுச்சாம். அதுக்கப்புறம் ஒரு கொட்டை எடுக்க கை நீட்டியதாம். அது அப்போ வந்து அணில் வந்து ஏ எடுக்காத, இது என்னுடைய ஏரியா என்று அதுவும் சொன்னுச்சாம். அப்போ அதை எடுக்க போகும்போது அந்த ஒரு பாம்பு வந்து அது பின்னால் வந்து சீரியதாம். அந்த குரங்குக்கு பின்னாடி சீரியதாம். அதுக்கப்புறம் அதை அந்த குரங்கை சுற்றி எல்லா பறவைகளும் ஏ இது என்னோட ஏரியா என்று கத்திட்டே இருந்துச்சாம். அந்த பாவம் அந்த குறும்புக்கார குட்டி குரங்கு சாப்பாடே அதுக்கு தரலையாம். அதுக்கப்புறம் அதோட தவறை உணர்ந்து எல்லாரிடமும் மன்னிப்பு கேட்டுச்சாம். என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது தவறு தான். அந்த வானம் பூமி காடு எல்லாம் எல்லோருக்கும் சொந்தம் என்பதை நான் புரிஞ்சிட்டேன், அதனால அப்படின்னு சொன்னிச்சாம். அதை கேட்டு எல்லா விலங்குகளும் ஆமாம் ஆமாம் என்று ஆரவாரம் போட்டுச்சாம். அதுக்கப்புறம் பறவைகள் எறும்புகள் வந்து தாங்கள் சேகரித்த தானியத்தை கொடுத்துச்சாம். அதுக்கப்புறம் அணில்கள் வந்து தாங்கள் எடுத்துகிட்டு வந்த அந்த கொட்டைகளை கொடுத்துச்சாம். அதுக்கப்புறம் பறவைகளும் தாங்க அதை பிடிச்சிட்டு வந்த புழுக்களையும் பூச்சிகளையும் கொடுத்துச்சாம். இதுக்கப்புறம் அந்த குறும்புக்கார குட்டி குரங்கு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருந்துச்சாம். நன்றி, வணக்கம்.
இருந்து வருகிறேன். என் பெயர் கா. ரகுராம். நான் சொல்லும் கதையின் பெயர் சிரிக்கும் காகம். கதையை எழுதியவர் உதயசங்கர். முட்டையிலிருந்து வெளிவரும்போதே கோணமூக்கு காக்காவுக்கு குறும்பு அதிகம். தனது கூட்டில் இருந்த சகோதர சகோதரிகளிடம் வம்பு இழுத்து கொண்டே இருந்தது. அம்மா காகம் எவ்வளவோ சொல்லி பார்த்தது, கேட்பதாக இல்லை. கூட்டில் இருப்பவரை கொத்தி தள்ளிவிடும். மற்றவர்களுக்கு இரை கொடுக்கும்போது தட்டி பறித்து விடும். ஒரு தடவை தனது மூத்த சகோதரனை கூட்டிலிருந்து வெளியே தள்ளிவிட்டது. நல்ல வேளை கூட்டின் விளிம்பில் கால்கள் சிக்கி கொண்டதால் தப்பித்தது. அம்மா காக்காவுக்கு பொறுக்க முடியவில்லை. அடிக்கடி ஏ கோணமுக்கா ஒழுங்கா இரு என்று கத்திக்கொண்டே இருந்தது. எப்படா இறகுகள் முளைக்கும் என்று எல்லா குஞ்சுகளும் காத்து கொண்டிருந்தது. அந்த நாளும் வந்தது. கோணமூக்கனுக்கு இறகுகள் முளைத்து பறக்கத் தொடங்கிவிட்டது. இயற்கையின் துப்புரவு தொழிலாளர்கள் காகங்கள் தானே. எல்லா கழிவுகளையும் தின்று சுத்தப்படுத்துகிற வேலையை காகங்கள் செய்கின்றன இல்லையா? ஆனால் கோணமூக்கன் மட்டும் தானாக கிடைக்கிற உணவுகளின் மீது நாட்டமில்லை. எவ்வளவு கிடைத்தாலும் அதன் அருகில் செல்லாது. மற்ற காகங்கள் உணவை கண்டவுடன் கா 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 என்று கரைந்து எல்லோரையும் அழைக்கும். எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவார்கள்.
ஆனால் கோணமூக்கன் மட்டும் தூரமாய் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும். ஒய்யாரமாய் நடை பழகும். அப்போது அதன் அருகில் வேறு ஏதாவது காகம் வாயில் உணவுடன் வந்துவிட்டால் போதும், அவ்வளவுதான். உடனே அந்த காக்காவின் வாயில் இருந்த உணவை கவ்விக்கொண்டு பறந்துவிடும். கோணமூக்கனுக்கு சின்ன வயதில் இருந்தே பிடுங்கி தின்பது பழக்கமாகிவிட்டது. அதனால் கோணமூக்கனை கண்டால் எல்லா காகங்களும் அடித்து பிடித்து ஓடி போயின. அது மட்டுமில்லை, பதுக்கி வைக்கும் பழக்கமும் கோணமூக்கனுக்கு இருந்தது. தனக்கு கிடைக்கிற உணவுப் பொருட்களான வடை துண்டுகள், ரொட்டி துண்டுகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை கற்கள் நிறைந்திருக்கும் பகுதியில் ஒளித்து வைத்துவிடும். மீண்டும் பசிக்கும் போது அந்த இடத்தை தேடி பார்க்கும். அந்த இடத்தை மறந்துவிடும். ஏய், எல்லாரும் நீங்க தின்னுட்டீங்களா என்று கத்தி கூப்பாடு போடும். கோணமூக்கனுக்கு தான் ரொம்ப புத்திசாலி என்று நினைப்பு.
முடிச்சிருடா, முடிச்சிரு. பார்த்து வாசிப்பா.
பரவாயில்ல, விட்டு அடுத்து.
மூதாதையரை நரி ஏமாற்றிய கதையை சொல்லும். உடனே கோணமூக்கன் கோபத்துடன் ஏமாற்றிய நரியை பார்த்து கா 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 என்று கத்தும். வயதான தாத்தா காகம் இப்போது ஜாடியில் குறைவாக இருந்த தண்ணீரை குடிப்பதற்காக கற்களை போட்டு தண்ணீரை மேலே வரவழைத்து தண்ணீரை குடித்த கதையை சொல்லும். உடனே கோணமூக்கனுக்கு மகிழ்ச்சியில் ஒரு சின்ன வட்டமடிக்கும். உற்சாகத்தில் கத்தி கூப்பாடு போடும். மற்ற காகங்கள் எல்லாம் என்ன இந்த பயலுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா என்று நினைப்பார்கள். ஒரு நாள் கோணமூக்கன் ஒரு ஊரில் உள்ள தெருவில் பசியுடன் மின்கம்பியில் உட்கார்ந்து தெருவை பார்த்து கொண்டிருந்தது. அப்போது அப்பா வாங்கி கொடுத்த உளுந்து வடையை கையில் வைத்து கொண்டு அபி நடந்து வந்து கொண்டிருந்தான். அதை பார்த்த கோணமூக்கனுக்கு வாயில் எச்சில் ஊறியது. அவ்வளவுதான், ஒரே தவலில் அந்த அபியின் கையில் இருந்த வடையை பிடுங்கி கொண்டு மின்கம்பியில் வந்து உட்கார்ந்தது. வாயில் வடையுடன் கீழே இருந்த அபியை பார்த்தது. அபி ஒரு கணம் மேலே வடையுடன் உட்கார்ந்து இருக்கிற காக்காவை பார்த்தான். மறுகணம் கீழே விழுந்து அழுது புரண்டு கொண்டிருந்தான். தெருவில் அழுது புரண்டு கொண்டிருந்த அபியை பார்க்க பாவமாக இருந்தது. ஆனால் வயிறும் பசித்தது. என்ன செய்வது? கோணமூக்கு காக்கா மெல்ல பறந்து வந்து அபியின் அருகில் இறங்கியது. அந்த வடையை அபியிடம் கொடுத்தது. வடை கையில் கிடைத்த அடுத்த நொடியே அபி சிரித்தான்.
வாயெல்லாம் பல்லாக he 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 என்று சிரித்தான். அதை பார்த்த கோணமூக்கனும் சிரித்தது. வடையை தின்றவாறு அபி இரண்டடி நகர்ந்தான். மறுபடியும் திரும்பி வந்து அந்த வடையை பிய்த்து கோணமூக்கனுக்கு கொடுத்தது. காகம் வாயில் வடையை வாங்கியதும் அபிக்கு சிரிப்பு பொங்கியது. அதை பார்த்த கோணமூக்கனும் சிரித்தான். நன்றி, வணக்கம்.